பாயும் விடையொன்று அது ஏறி பலிதேர்ந்தொன்னும் பரமேட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
புதுசா பழகிட்டாங்க.
பறையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில்கடவூர் பிறையார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
கொன்றை மதிசூடி கோநாகங்கள் பூணாக மத்த யானை உரி போட்டு மறப்போம் மாமை தானியார்.
பக்தி செய்தே பாரிடங்கள் பாடியாட பலிகொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
துணிவார் கீழும் கோவணமும் துளைந்து சுடலை பொடியணிந்து பணிமேல் இட்ட பாசுபதர் பஞ்ச
திணிவார் குழையார் புறமூன்றும் தீவாய்ப்படுத்த சேவகனார் பிணிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
ஆளார் கடலின் நஞ்சுண்ட தண்டர் கடவுர் உறைவான தேராரக்கன் போய் வீழ்ந்து சிதைய விரலால்
ஊர்தானாவது உலகேழும் உடையார் பொற்றியூர் ஆரூர் பேராயிரவர் மயானத்து பெரிய
வாழை கிடப்புணல் நீடூர் கேண்மையார் பணியாவிடலாமே.
அல்லல் உள்ளன தீர்த்திடுவானை அடைந்தவர் கமுதாயிடுவானை கொல்லை வல்லரவம் அசைத்தானை கோலம் மார்க்கரியன் உரியானை.
நானும் காதல் செய்கின்ற பிரானை எல்லி மல்லிகை ஏகம நீடூர் ஏத்தி நாம் பணியாவிடலாமே.
பேரோராயிரமும் உடையானை பேசினால் பெரிதும் இனியானை.
இனியானை.
நீடூர் வார்சடை நின்மலன் தன்னை நீடூர் நின்றுகந்திட்ட பிரானை ஆரூரன் அடி காண்பதற்கன்பாய் ஆதரித்தழைத்திட்ட இம்மாலை பாரூரும் பரவி தொழவல்லார் பக்தராய் முத்தி தாம் பெறுவாரே.
ஆரூரன் பரவி
வல்லார் பக்தராய் முத்தி தாம் பெறுவாரே.
கொன்றையினானை தேவர் கைதொழும் தேவர் ஊனம் ஆயிடம் தீர்க்க வல்லானை ஒற்றை ஏற்றனை நெற்றி கண்ணானை.
காண ஆனையின் கொம்பினை பீழ்ந்த கள்ள பிள்ளைக்கும் காண்பரிதாய வான நாடனை வாழ்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தென் நினைக்கேனே.
கையாகி வரையடு சான்றன் மூளை போத ஒரு விரல் வைத்த மூர்த்தியை முதல் காண்பது யானை.
பாலை தெங்கு பழம்பினமண்டி செங்கன் மேதிகள் சேடெறிந்தெங்கும் வாழை பாய்வயல் வாழ்கொளி புத்தூர் மாணிக்கத்தை மறந்தென் நினைக்கேனே.
நாமதை பாடவல்லானை தொழுதெழப்பட்டவன் சுடரை.
மனைதரு மலைமகள் கணவனை வானோர் மாமணி மாணிக்கத்தை மரும்பொருளை.
புனைதரு புகழினை எங்களது ஒளியை இருவரும் ஒருவன் உணர்வறிவானை. கடைதரு கருங்கடல் போத வந்துலவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே.
மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப வஞ்சனை செய்தவர் பொய்கையுமாய துறை உர குளித்துளதாக வைத்துய்த்த உண்மை எனும் தகவின்மையை ஓரே.
உடை சடையனை எங்கள் பிரானை பேரருளாளனை காரிருள் போன்ற அரையணி மிடறுடை அடிகளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே.
செழுமலர் கொன்றையும் மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்திட்டு அறிவறிதான் எவர் கல்லால் அறிவறிதாவன் திருவடியினை இரண்டோ.
கோவில கண்ணினை நகர் கண்டு சடைமுடையான் திருக்கேதீச்சரத்தானே.
ஊனத்துரு நோய்கள் அடியார் மேலொளித்தருளி வானத்துருமலியும் கடல் மாதோட்ட நன்னகரில்.
பாலாயின் கரைமேல் ஏனத்தை அணிந்தான் திருக்கேதீச்சரத்தானே.
கண் அழகாக வரை தன்மேல் அறவார்த்து மட்டுண்டு வண்டாலும் பொழில் மாதோட்ட நன்னகரில்.
பட்ட வரி முதலோடு பாலாவியின் கரைமேல் சித்தன் நம்மையாழ்வான் திருக்கேதீச்சரத்தானே.
மூவர் என இருவர் என முக்கண் உடைமூர்த்தி மாவின் கனி தூங்கும் பொழில் மாதோட்ட நன்னகரில்.
பாவம் வினை அறுப்பார் பயில் பாலாவியின் கரைமேல் தேவன் சாப்பிட போங்கம்மா. கேதீச்சரத்தானே. கரையார் கடல் சூழ்ந்து திருக்காரோணத்தில் இருப்பீரே.
கடுநஞ்சுண்டு இறக்கவே கண்டம் கருத்தது இக்காலம் விடும் நஞ்சுண்டு நாகத்தை வீட்டிலாட்டை வேண்டானே.
கொடு வந்து திருக்காரணத்தில் இருப்பீரே.
சூடி பெண்ணோர் பாகமாம் வெள்ளை நீரே பூசுவீர் மேவும் விடையும் பாயாமே.
கொல்லையாமல் கரத்தானை சுமந்து வந்த துங்கமிட கொல்லும் வேலை தென்னாகை
திருக்காரோணத் திருப்பீரே.
மத்தம் கவரும் மலர் கொன்றை
மாலை மேல் மாலானானை உய்த்தங்கவரும் உரை செய்தால் உமக்கே அன்றே பழிவுரையே. முத்தம் கவரும் நாகையார் மூரி தானை முடிமன்னர் சித்தம் கவரும் தென்னா.
மதிமாந்திய வழியே சென்று குழி வீழ்வதும் இணையார் சூழ்கடல் இலங்கை கிரை மலங்க அவரை அடுத்து எதிர் பேறு செய்திருந்தான் இடம் கேதாரமெனீரே. நாவின் இசை அரையானோடு தமிழ்ஞான சம்பந்தன் யாவர் சிவன் அடியார்கள் அடியார் அடி தொண்டன் தேவன் திரு கேதாரத்தை ஊரன் முறை செய்த பாவின் தமிழ் வல்லார் பரலோக திருப்பாரே. தேவன் திரு கேதாரத்தை ஊரன் முறை செய்த பாவின் தமிழ் வல்லார் பரலோக திருப்பாரே.